அனைவருக்கும் வணக்கம் சிம்மராசனிகளுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி சந்திர கிரகணம் நிகழ்கிறது என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அந்த வகையில இந்த ஆண்டின் மீண்டும் செப்டம்பர் மாதம் சந்திர கிரகணம் நிகழ இருக்குது அதாவது இந்த சந்திர கிரகணம் நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி நிகழ இருக்குது சந்திர கிரகணம் என்பது கதிரவ ஒளியால் ஏற்படும் புவியினுடைய நிலருக்குள் நிலவு கடந்து செல்லும் போது நிகழக்கூடியதா இந்த ஆண்டில் இரண்டாவது சந்திர கிரகணம் செப்டம்பர் பதினெட்டாம் தேதி இந்திய நேரப்படி காலை பதினோரு மணிக்கு நிகழ்கிறது இந்த சந்திர கிரகணம் காலை பத்து பதினேழு மணிக்கு முடிவடையுங்க இந்த கிரகணத்தின் மொத்த கால அளவு நான்கு மணி ஆறு நிமிடங்களாக இருக்குங்க இந்த சந்திர கிரகணம் இந்தியாவில் தெரியுமா என்று கேட்டீங்கன்னா இந்த ஆண்டின் இரண்டாவது சந்திர கிரகணம் வட அமெரிக்கா தென்னமெரிக்கா ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்கா உலகின் இரவு பகுதிகளிலிருந்து சிறப்பாக பார்க்கப்படுங்க இந்தியாவின் பெரும்பாலான பகுதிகளில் கிரகணம் தெரியாது மேலும் ராஜஸ்தான் குஜராத் பஞ்சாப் போன்ற மாநிலங்கள் மற்றும் ஜம்மு அண்ட் காஷ்மீர் ஹரியானா மகாராஷ்டிரா கர்நாடகா போன்ற மாநிலங்கள் உட்பட நாட்டின் பிற பகுதிகளில் பெரும்பொருள் கட்டம் மட்டுமே தெரியுங்க சந்திர கிரகணத்தின் போது செய்யக்கூடாதவை என்ன என்று பார்க்கும் போது இந்த கிரகணத்தின் போது எதிர்மறை ஆற்றல் அதிகரிக்குங்க எனவே இந்த நேரத்தில் பகவானை நினைத்து வழிபாடு செய்ய வேண்டும் அது மட்டும் இல்லாமல் கிரகணத்தின் போது பயணம் செய்வதை தவிர்க்க வேண்டும் கிரகணத்தின் போது உணவு சமைக்கவோ காய்கறியை நறுக்குதல் மற்றும் போன்ற வேலை செய்யவோ உணவு உண்ணவோ கூடாது குறிப்பாக கர்ப்பிணிகள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் இந்த நேரத்தில் கத்தி கத்திரிக்கோள் அல்லது கூர்மையான பொருட்களை பயன்படுத்தக்கூடாது கிரகணத்தின் போது ஊசியில் நூல் கோர்ப்பது தையல் வேலை பார்ப்பது போன்றவை கூடாதுங்க கிரகணத்தின் போது செய்ய வேண்டியவை என்ன என்று பார்க்கும்போது உணவு மற்றும் தண்ணீரில் தற்பை அல்லது துளசி இலைகளை போட வேண்டும் அதனால் கிரகணத்தின் எதிர்மறை தாக்கம் அதில் ஏற்படாமல் இருக்குங்க கிரகணத்திற்கு பிறகு அவற்றை நீங்கள் தாராளமாக உட்கொள்ளலாங்க கிரகண காலத்தில் ஸ்தோத்திரங்கள் சொல்லி வழிபடுவதால் கிடைக்கும் பலன்கள் பன்மடங்காக இருக்குங்க கிரகணத்தின் போது கடவுள் வழிபாட்டில் அதிகபட்ச நேரத்தை செலவிடுவதால் நன்மைகள் உண்டாகுங்க அது மட்டுமில்லாம சந்திர கிரகணம் முடிந்தவுடன் வெள்ளை பொருட்களை தானம் செய்ய வேண்டும் இவ்வாறு செய்வதன் மூலம் அசுப பலன்கள் குறையும் என நம்பப்படுகிறது அது மட்டுமில்லாமல் இன்றைய நாளில் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் கொடுப்பதும் எண்ணற்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும்